அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்ட என்ற பகுதியில் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் தொடர்பாக ஒரு சில கணக்குகளுக்கு விடை கேட்டு ஒரு தேர்வர் வந்து கேள்விகள் அனுப்பியிருக்கிறாரு. அதற்குரிய விடையை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, three into A minus one, two into A minus one whole square, அடுத்தது ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன், இதனுடைய மீச்சிறு பொது மடங்கு காண்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின். இப்போ ஆக்சுவலாக இங்கே நம்பர் என்ன இருக்குது பாருங்கள். நம்பர் வந்து த்ரீ இருக்குது, டூ இருக்குது. ஸோ அப்போ த்ரீக்கும் டூக்கும் வந்து எல்சிஎம் வந்து ஆறு. ஓகேங்களா? அதாவது ரெண்டு மூணு, இது ரெண்டுமே வந்து ப்ரைம் நம்பர் தான். சரியா? அதனால் அப்படியே நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதான். டூ இன்ட்டு த்ரீ வந்து சிக்ஸு. ஸோ அப்போ சிக்ஸ் தான் வந்து இந்த நம்பருக்கு வந்து எல்சிஎம். அப்போ சிக்ஸ் இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. சி ஒன்று இருக்குது, டி ஒன்று இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷனும் செகண்ட் ஆப்ஷனும் கிடையாது. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது இந்த ஏ மைனஸ் ஒன் ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து ஏ மைனஸ் ஒன் இருக்குது. இதை அப்படியே வச்சுக்கலாம், ஒன்றும் பண்ண முடியாது. செகண்ட் டேர்மில் ஏ மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ A minus one whole square அப்படியே வச்சுக்கலாம். தேர்ட் டேர்மில் வந்து ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன் இருக்குது இல்லையா? இது வந்து A square minus B square மாடலில் இருக்குது. அப்போ இதனுடைய வேல்யூ வந்து A plus B into A minus B. அப்போ அது பிரகாரம் என்ன வரும் அப்படின்னா A plus one into A minus one அப்படின்னு வரும். ஓகேவா? சரி. இப்போ மீசிமா என்னும்போது அடுக்குகளில் பெருசை வந்து எடுத்துக்கணும். அப்போ ஏ மைனஸ் ஒனில் இங்கே வந்து அடுக்கு ஒன்று இருக்கிற மாதிரி அர்த்தம், இதில் அடுக்கு ஒன்று இருக்கிற மாதிரி அர்த்தம், இதில் வந்து அடுக்கு ரெண்டு இருக்குது, இதில் வந்து அடுக்கு ஒன்று இருக்குது. அப்போ எதை எடுத்துக்கணும் அப்படின்னா A minus one whole square எடுத்துக்கணும். ஓகேவா? சரி. அடுத்தது விடுபட்டு போனது. விடுபட்டு போனதுன்னா ஏ ப்ளஸ் ஒன்று. ஏ ப்ளஸ் ஒனில் இருக்கிறதுலே ஒன்று அடுக்கு வந்து ஒன்று தான், அதனால் ஏ ப்ளஸ் ஒன்று அப்படியே எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ six into A minus one whole square into A plus one, இதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? சரியா? ஃபஸ்ட்டு நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த எக்ஸ்பிரஷனுக்கு எல்சிஎம் வந்து கண்டுபிடிக்கணும். அடுத்தது மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ இதுக்கு வந்து எல்சிஎம் கேட்குறாங்க. இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. இப்போ ஒரு மெத்தடு வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கமா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு.
ஃபஸ்ட்டு வந்து ப்ரைம் நம்பர் வந்து டூ. ஸோ அதனால் டூவால் வந்து டிவைட் பண்ணுறீங்க. ஸோ டிவா இங்கே வந்து ஆக்சுவலாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஹெச்சிஎஃப் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ இரண்டு எண்களுமே ரெண்டால் வகுப்பட்டால் தான் ரெண்டு பயன்படுத்தணும். சரி, இதுவும் ரெண்டால் வகுப்படும், இதுவும் ரெண்டால் வகுப்படும். ஸோ ஓ ரெண்டு ரெண்டு பதினஞ்சு, ஏழு ரெண்டு பதினாலு, பதினஞ்சு ஏழு ரெண்டு பதினாலு, பதினாறு எட்டு ரெண்டு பதினாறு. அடுத்தது ஓ ரெண்டு ரெண்டு பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு. சரி, மறுபடியும் வந்து அடுத்த ரெண்டாலேயே டிவைட் பண்ண முடியும். இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு ரெண்டால் டிவைட் ஆகும், ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டால் டிவைட் ஆகும். ஸோ அப்போ ரெண்டு போட்டிங்கன்னா எட்டு ரெண்டு பதினாறு, பதினேழு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினெட்டு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு. அடுத்து இங்கே வரும்போது எட்டு ரெண்டு பதினாறு, பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு. சரி, இப்போ அடுத்தது ரெண்டு போட முடியாது. சரியா? சரி, அடுத்தது மூணு போட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ரைம் நம்பர் வந்து மூணு. மூணும் வந்து போட முடியாது. ஏன்னா அந்த இலக்கங்களினுடைய கூடுதல் எட்டு எட்டு பதினாறு, பதினாறு ஒம்பது இருபத்தஞ்சி வருது. ஸோ இருபத்தஞ்சி மூணால் வகுப்படாது, அதனால் மூணும் போட முடியாது. சரியா? சரி, இப்போ அடுத்தது மூணுக்கு அடுத்தது ப்ரைம் நம்பர் வந்து அஞ்சு. அஞ்சும் போட முடியாது, ஏன்னா ரெண்டுமே வந்து அஞ்சால் வகுப்படாது. அடுத்தது வந்து ஏழு. ஏழு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஏழு போடும்போது ஓர் ஏழு ஏழு, பதினெட்டு, ஈரேழு ப பதினாலு, மீதி நாற்பத்தொம்போது, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. அடுத்து இதை பண்ணும்போது ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மூவேழு இருபத்தி ஒன்று. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் ரெண்டுத்துக்கும் பொதுவான வகுத்திகள் எதுவும் கிடையாது. ஸோ அப்போ இதுதான் வந்து ஹெச்சிஎஃப். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஏழு இருபத்தி எட்டு, இதான் வந்து ஹெச்சிஎஃப், இந்த ரெண்டு நம்பருக்குரிய ஹெச்சிஎஃப். இது ஒரு மெத்தேடு. சரி, இன்னொரு மெத்தேடு என்ன அப்படின்னா, இப்போ பெரிய நம்பரை சின்ன நம்பரால் டிவைட் பண்ணுறேன். ஸோ மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ அதை எதால் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலால் டிவைட் பண்ணுறோம். ஓகேவா? சரி, இது வந்து ஒன் டைம்ஸ் தான் போட முடியும். ஸோ மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ கழிச்சிங்கன்னா ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டு, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, நூற்றி பன்னெண்டுன்னு வருது. ஸோ அடுத்தது என்ன செய்கிறீங்க அப்படின்னா இந்த மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு இருக்கு இல்லையா, அதை நமக்கு என்ன வந்தது நூற்றி பன்னெண்டு வந்துச்சு இல்லையா, அந்த நூற்றி பன்னெண்டால் டிவைட் பண்ணணும். ஓகேவா? சரி, இப்போ த்ரீ டைம்ஸ் போடுறோம். மூ ரெண்டு ஆறு, அடுத்தது மூ ஒன் மூணு, மூ ஒன் மூணு. ஓகேவா? ஸோ கழிக்கிறோம். நாலில் ஆறு போகாது இல்லையா, பதினாலில் ஆறு போச்சுன்னா எட்டு, இந்த மூணில் மூணு போச்சுன்னா ஜீரோ, இதுவும் மூணில் மூணு போச்சுன்னா ஜீரோ. சரி, அடுத்தது இந்த நாலை வந்து இறக்குறோம். ஓகேவா?
சரி, இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நூற்றி பன்னெண்டு இருக்கு இல்லையா, அந்த நூற்றி பன்னெண்டை எண்பத்தி நாலால் டிவைட் பண்ணுறோம். ஸோ எண்பத்தி நாலால் டிவைட் பண்ணால் ஓர் எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு. ஸோ கழிச்சிங்கன்னா பன்னெண்டில் நாலு போச்சுன்னா எட்டு, ஜீரோ இருக்கும். பத்தில் எட்டு போச்சுன்னா ரெண்டு, இருபத்தி எட்டு. ஓகேவா? அடுத்து என்ன செய்கிறீங்கன்னா இந்த எண்பத்தி நாலை இருபத்தி எட்டால் டிவைட் பண்ணுறீங்க. ஸோ இருபத்தெட்டால் டிவைட் பண்ணிங்கன்னா மூணு இருபத்தெட்டு எண்பத்தி நாலு, மீதி வந்து சைபர் வந்துடுது. ஸோ மீதி சைபர் வந்ததுனால கடைசியாக நம்ம எதால் வகுத்தோம், இருபத்தி எட்டால் வகுத்தோம் இல்லையா? ஸோ அப்போ இருபத்தெட்டு தான் வந்து அந்த ஹெச்சிஎஃப் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? சரியா? ரைட், இது ஒரு மெத்தேடு. சரி, அடுத்தது இரநூத்தி நாலு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு, இதுக்கு ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. சரி, ஃபஸ்ட்டு வந்து ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் மெத்தடில் போடலாம். ஸோ இரநூத்தி நாலை வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னா ரெண்டால் போட்டிங்கன்னா நூற்றி ரெண்டு. ஸோ மறுபடியும் ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா ஐம்பத்தி ஒன்று. ஸோ மறுபடியும் வந்து ரெண்டால் டிவைட் பண்ண முடியாது, மூணால் டிவைட் பண்ணிங்கன்னா மூ பதினேழு ஐம்பத்தொன்று. ஸோ அப்போ இரநூத்தி நாலு அப்படின்றத இரநூத்தி நாலு அப்படின்றத எப்படி எழுதலாம் அப்படின்னா மூ ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் பதினேழு, அதாவது ரெண்டின் அடுக்கு ரெண்டு, மூணின் அடுக்கு ஒன்று, பதினேழின் அடுக்கு ஒன்று, இப்படி எழுதிடலாம். சரி, அடுத்தது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு, இதே போல் எப்படி எழுதலாம், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டால் போட்டிங்கன்னா ஐ ரெண்டு பத்து பத்தொம்போது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ஐ ரெண்டு பத்து. ஓகேவா? சரி, மறுபடியும் வந்து ரெண்டு போட முடியாது. சரி, அடுத்தது மூணு போட முடியுமா? மூணும் போட முடியாது. அடுத்து அஞ்சு போட்டிங்க அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, நூற்றி பத்தொம்போது அப்படின்னு சொல்லி வருது. சரி, அடுத்தது அஞ்சு போட முடியாது. அடுத்த ப்ரைம் நம்பர் வந்து ஏழு. ஸோ ஓர் ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, ஏழு நாற்பத்தொம்போது. ஸோ அப்போ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் ஏழு பெருக்கல் பதினேழு. ஓகேவா? சரி, அடுத்தது ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி எழுத போகிறோம். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு.
சரி, ரெண்டு போட முடியாது, மூணு போட முடியாது. அடுத்து அஞ்சு போட்டிங்க அப்படின்னா ஈரஞ்சு பத்து, நாற்பத்தி நாலு, எட்டு அஞ்சு நாற்பது, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. ஓகேவா? ஸோ அடுத்தது வேறு எந்த நம்பருமே போட முடியாது. பதினேழு பதினேழு இரநூத்தி எண்பத்தொம்போது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சை எப்படி எழுதலாம் அப்படின்னா அஞ்சு பெருக்கல் பதினேழின் அடுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். ஓகேவா? சரி, இப்போ ஹெச்சிஎஃப் அப்படின்னும் பொழுது பொதுவாக இருக்கிறதுல அடுக்கு வந்து சின்னது எழுதணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டு இங்கே இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இல்லை, அதனால் அது எதுவும் எழுத முடியாது. இங்கே மூணு இருக்குது, வேறு எதுலேயும் மூணு இல்லை, அதையும் எழுத முடியாது. பதினேழு இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. ஓகேவா? அதில் அடுக்கு சின்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு அடுக்கு ஒன்று. ஸோ அப்போ அதனால் ஆன்சர் வந்து பதினேழு, அவ்வளோதான். ஓகேவா? இந்த மூணு நம்பரினுடைய ஹெச்சிஎஃப் வந்து பதினேழு, அவ்வளோதான் ஆன்சர். சரிங்களா? ஸோ இது போல் உங்களுக்கு விடை தெரியாத கணக்குகள் ஏதேனும் இருந்தது அப்படின்னா இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களும் குறிப்புகளும் வந்து அனுப்பி வைக்கப்படும். எங்கள் சேனலோடு இணைந்திருங்கள். Aptitude மற்றும் மேக்ஸ் முழுமையான பாடத்தொகுப்பு வீடியோவாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.